பேருந்து கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. விபத்தில் தந்தையை தொடர்ந்து மகனும் பலி, சோகத்தில் மூழ்கிய கிராமம். பாதாள குழுக்களுக்கு முடிவு, அனுர அரசிடம் அமைச்சு பதவி கேட்கும் பொன்சேகா. கோவிட் தொற்று தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள இரண்டு சுற்று நிரூபங்கள். வயிற்று வலி என வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பதினான்கு வயது சிறுமி பரிசோதனையில் அதிர்ச்சி. பொதுமக்களின் பணம் ஜனாதிபதி அனுர வெளியிட்டுள்ள அறிவிப்பு. வயிற்றிலிருந்த சிசுவுக்கு யமனாக மாறிய பலாப்பழம், கர்ப்பிணி பெண்ணுக்கு நேர்ந்த துயரம். வருடாந்த பேருந்து கட்டண திருத்தம் ஆகஸ்ட் மாதம் வரை ஒத்திவைக்க தீர்மானித்துள்ளதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன இதனை தெரிவித்துள்ளார். வருடாந்த பேருந்து கட்டண திருத்தத்தை ஜூலை மாதம் நடைமுறைப்படுத்த திட்டமிட்டிருந்த நிலையில் தற்போது ஆகஸ்ட் மாதம் வரை ஒத்திவைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். தற்போதைய சூழ்நிலைமையை கருத்தில் கொண்டு ஜூலை மாதத்தில் பேருந்து கட்டணங்களை திருத்துவது நடைமுறைக்கு சாத்தியமில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாண இந்திய துணை தூதரகத்தில் கலாச்சார உத்தியோகத்தராக பணிபுரிந்த நிலையில் அண்மையில் ஓமந்தையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் உயிரிழந்த சச்சிதானந்தன் குருக்கள் பிரபாகரனின் மகனான இருபத்தி ஏழு வயதுடைய மகன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஒரே குடும்பத்தில் அடுத்தடுத்து ஏற்படும் இந்த விபத்து துயரங்கள் அப்பகுதி மக்களை ஆழ்ந்த சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அண்மையில் வவுனியாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பிரபாகரன் குருக்கள் உயிரிழந்த நிலையில் அவரது மனைவி மற்றும் மகன் படுகாயமடைந்திருந்தனர். தொடர்ச்சியாக மருத்துவ சிகிச்சைகள் அளிக்கப்பட்ட போதிலும் நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி அவரது மகன் உயிரிழந்துள்ளார். இலங்கையில் பாதாள குழுக்களுக்கு ஒரு வருட காலத்துக்குள் முடிவு கட்ட தனக்கு பொது பாதுகாப்பு அமைச்சு பதவி வழங்க வேண்டும் என பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது எழுப்பப்பட்ட கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பீல்ட் மார்ஷல் பதவி என்பது அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சு நிகரானது. எனவே அமைச்சுக்களின் செயலாளர் பதவி எனக்கு பொருந்தாது. வழங்குவதாக இருந்தால் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சே வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு வழங்கப்படும் பட்சத்தில் ஒரு வருட கால பகுதிக்குள் பாதாள குழுக்களை கட்டுப்படுத்தலாம். இதன் அர்த்தம் அவர்களை கொலை செய்வது என்பது அல்ல, அவர்களுக்கு புனர்வாழ்வு அளித்து உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். பாதாள குழுக்களுடன் தொடர்பு பட்டதே போதைப்பொருள் விவகாரம். எனவே அதற்கும் ஒன்றரை வருட கால பகுதிக்குள் முடிவு கட்டலாம். நாட்டுக்காக பொறுப்பொன்றை வகிக்க வேண்டிய கட்டாய தேவை எழும் பட்சத்தில் அதனை ஏற்பதற்கு நான் பின்னிற்க மாட்டேன் என்றும் கூறியுள்ளார்.
கோவிட் தொற்று பரவுகை தொடர்பில் இரண்டு சுற்று நிரூபம் வெளியிடப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. கோவிட் தொற்று பரவுகை தொடர்பில் வெளியாகி வரும் தகவல்களின் அடிப்படையில் இந்த சுற்று நிரூபங்கள் வெளியிடப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார். பொதுமக்களுக்காக ஒரு சுற்று நிரூபமும் சுகாதார பணியாளர்களுக்காக மற்றும் ஒரு சுற்று நிரூபமும் வெளியிடப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த இரண்டு சுற்று நிரூபங்களை வெளியிடுவது குறித்து உரிய தரப்பினருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய பிராந்திய வலய நாடுகளில் இந்தியா, தாய்லாந்து உள்ளிட்ட சில நாடுகளில் கோவிட் தொற்று பரவுகையை அவதானிக்க முடிந்ததாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை அண்மையில் இலங்கையில் கண்டறியப்பட்ட கோவிட் புதிய உபதிரிவு தொடர்பில் மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் ஆபத்துக்களை எதிர்நோக்கக்கூடிய கர்ப்பிணிகள், வயோதிபர்கள் மற்றும் நாட்பட்ட நோயாளிகள் முகக்கவசங்களை அணிந்து செல்ல வேண்டும் எனவும் மக்கள் அதிகமாக நடமாடும் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை ஹப்புத்தளையில் வயிற்று வலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பதினான்கு வயது சிறுமி கர்ப்பமாக இருப்பது தெரியவந்துள்ளது. ஹப்புத்தளை ஹெல்பன் தோட்ட பகுதியைச் சேர்ந்த சிறுமி நேற்று முன்தினம் வயிற்று வலி காரணமாக தியத்தலாவ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சிறுமியை பரிசோதித்த பிறகு அவர் கர்ப்பமாக இருப்பது தெரியவந்துள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக மருத்துவமனை போலீசார் சிறுமியிடம் வாக்குமூலம் பெற்ற பின்னர் ஹெல்பன் தோட்டத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடைய நபர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹப்புத்தளை போலீஸ் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பண்டாரவளை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது நிதியை பாதுகாக்க ஒரு சட்டப்பூர்வமான மற்றும் பொறுப்புணர்வுள்ள அமைப்பு நிறுவப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய வரி வாரத்தின் தொடக்க நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு மோசடியால் கட்டமைக்கப்பட்ட கருப்பு பொருளாதாரத்தை அகற்றுவதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். பொதுமக்களின் ஒவ்வொரு ரூபாவும் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக தனது சொந்த செலவுகள் முடிந்தவரை குறைத்துள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை வரிப்பணம் முழுமையாக பாதுகாக்கப்படும் மற்றும் யாராவது அதனை தவறாக பயன்படுத்தினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என வலியுறுத்திய ஜனாதிபதி அனைத்து குடிமக்களும் வரி செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாகவும் ஒவ்வொரு ரூபாயையும் பாதுகாப்பதாகவும் குறிப்பிட்டார். அத்துடன் அரசு நிறுவனங்களுக்குள் ஆழமாக வேரூன்றி ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட நிதி துஷ்பிரயோக வலையமைப்பை அகற்ற வேண்டும் என்று கூறிய ஜனாதிபதி இந்த கட்டமைப்பை உடைக்க தவறினால் நாடு ஒரு அங்குலம் கூட முன்னேறாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஏகாலையில் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த கர்ப்பிணி பெண் ஒருவரின் வயிற்றில் பலாப்பழம் விழுந்ததில் கருவில் சிசு உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. முப்பத்தி மூன்று வயதுடைய ஐந்து மாத கர்ப்பிணி பெண் ஒருவரே இந்த துயர சம்பவத்திற்கு முகங்கொடுத்துள்ளார். தெரணியகல லிகினியகல பகுதியில் உள்ள வீட்டில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக வீட்டுக்கு அருகிலுள்ள பலா மரத்திலிருந்து பலாப்பழம் ஒன்று வீட்டின் கூரையை உடைத்து தூங்கிக் கொண்டிருந்த கர்ப்பிணி பெண் வயிற்றில் விழுந்துள்ளது. வேதனையால் துடித்த கர்ப்பிணி பெண் உடனடியாக தெரணியகல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் வயிற்றிலிருந்த சிசு உயிரிழந்துள்ளதுடன் தாய் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டு வேலை அல்லாத தொழில்களுக்காக வெளிநாடுகளுக்கு செல்லும் போது அந்த நாட்டிலுள்ள இலங்கை தூதரகத்தின் மூலம் வேலைவாய்ப்பு ஒப்பந்தத்தை அங்கீகரிப்பதை கட்டாயமாக்குவதற்கு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பணிப்பாளர் சபை தீர்மானித்துள்ளது. வீட்டு வேலை அல்லாத தனிப்பட்ட துறை வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு செல்லும் தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து ஆராய்ந்த பின்னர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தூதரகங்கள் இல்லாத நாடுகளில் வேலைவாய்ப்புக்காக பொருத்தமான வேலைவாய்ப்பு ஒப்பந்தம் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைமை அலுவலகம், விமான நிலைய பிரிவு அல்லது மாவட்ட அலுவலகங்களால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று பணியகம் தெரிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் ஜூன் ஏழாம் திகதி முதல் அனைத்து வீட்டு வேலைகள் அல்லாத வேலைகளுக்கும் தனிப்பட்ட தொழில் அடிப்படையில் வெளிநாடு செல்லும் போது பணியக பதிவை பெறுவதற்கு தொடர்புடைய வேலைவாய்ப்பு ஒப்பந்தத்தை அங்கீகரிப்பது கட்டாயமாகும் என்று அந்த பணியகத்தின் தலைவர் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இது பணியக பதிவை பெறுவதற்கு ஒரு முன் நிபந்தனையாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.